அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சமீப காலத்தில் மழை பெஞ்சதை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஆசிரமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் முனுசாமி ரெட்டியார் அப்படின்னுவாங்க. அப்படியே வருவார். அந்த நெல்லாம் வந்து சைடில் அறுவடை பண்ணியிருப்பாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு பெரிய அந்த ஷீட்டு போட்டு அதில் பூச்சி வைப்பாங்க. அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவார், அப்படியே வருவார். அப்படியே அவர் வாரம் ரொம்ப வயசானவர், 75 வயசுக்கு மேலே இருக்கும். இந்த கண்ணை அப்படி வைப்பார், அப்படி பார்ப்பார். பார்த்து, சாமி நல்ல அறுவடை பண்ண சாமி, குரல் இப்படி தான் இருக்கும் அவருக்கு. சாமி நல்ல அறுவடை பண்ண சாமி அப்படின்னுவார். என்ன ரெட்டியார்னா ஈசானம் ஈசான்யம்னு சொல்ல தெரியாது. ரொம்ப சாதாரணமாக கலோக்கியல் லாங்குவேஜ் அந்த மாதிரி. ஈசானம் மட்டும் எனக்கு மூட்டம் போட்டுக்குது, மழை வந்துடும், அதை பார்த்துக்க சாமி அப்படின்னுவார். அடுத்து ஒரு 2-3 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணி நெல்லை அடித்து, அந்த மிஷின் தான் மிஷின் ஆகி போச்சு. அடிச்செல்லாம் போட்டு மேலே பிளாஸ்டிக் போட்டு கட்டிட்டாங்கன்னா அவர் சொன்ன மாதிரியே அந்த இது நடக்கும். கரெக்டாக 1 வீக் அதிகபட்சம் நல்லா கொட்டு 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 கொட்டி தீர்த்துரும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம வான்வெளியை பார்த்து மேலடுக்கு கீழடுக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பெய்யும் அங்கேருந்து பெய்யும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட கற்றுன பாடம் அந்த ஈசான்ய குதிர் அப்படின்ற இடத்துல இந்த மூட்டங்கள் எப்படி இருக்குன்றது ரொம்ப அழகாக பேசினாங்க. அவங்க எதை வச்சு கண்டுபிடிச்சாங்க? என்ன சேட்டலைட் அமைச்சு மேலடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சி வெப்ப சலனம் இதெல்லாம் பார்த்தாங்களான்னா அந்த உணர்வோடு ஒன்றிய நிலை. வானமும் பூமியும் வேற வேற இல்லை. பூமி காலா இருந்தால், உட்கார்ற இடமா இருந்தால் வானம் நினைவா இருக்கு. இந்த நினைவின் தாக்கத்தை சரியான முறையில பிடிக்கும் பொழுது இந்த விஞ்ஞானம் பொய்ச்சு போகுது. அதை விஞ்ஞானம்னு சொல்றோம். விஞ்ஞானம் அந்த இக்குன்றது சைலண்ட் ஆயிடும். விஞ்ஞானம் அப்படின்றது விஞ்ஞானம்ன்றது தான் சரியான ப்ரொனவுன்சியேஷன். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இந்த விஞ்ஞானம்ன்றது போயிச்சு போகுது, தோத்து போகுது அந்த இடத்துல. அப்ப மெய்ஞான பாதையின் துவக்கம் ஒரு மனிதர்கிட்ட அனுபவ அறிவா கால சுழற்சியா இருந்தது. ஒரு காலத்தில் இன்னைக்கெல்லாம் வந்து நீங்கள் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்றத சேட்டலைட்ல இருக்க மேப்பை பார்த்துட்டு நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். ஆனால் உண்மையான நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களே கடலில் நீ போகாத போடா, போய் வேலையை பாரு போ அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக பேசுவாங்க சில பெரியவங்கெல்லாம். இறங்க மாட்டாங்க. அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, சபை கூட்டம்னு போடுவாங்க. அந்த சபை கூட்டத்தில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆலமரம், பொதுவாக வந்து ஆலமரத்தை வச்சாக்கா பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அரச மரத்து கீழே உட்காந்தா அறிவுரை சொல்லுவாங்க. என்ன சொல்ல வரோம்? ஆலமரத்து கீழே வச்சா நீங்கள் கிண்டல் பண்ண 18 பண்ணீங்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா ஒரு டப்பாவை தூக்கின்னு அப்படின்னு கிண்டல் பண்ற இடமா அது.
அந்த ஆல மரத்துல பிரம்ம ராட்சசன் குடியிருக்கிறான் அப்படின்னு ஒரு விஷயங்களை அந்த காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. பிரம்மம் என்றால் படைப்பிற்கு காரணமான மூலம், ராட்சசன் என்றால் வெகு வேகமாக செயல் புரிபவன் அர்த்தம். அந்த ஆலமரத்துல பட்ட காத்து இவங்களுடைய அனுபவத்துக்கு துணை சேர்றோம். சரியான வார்த்தைகளும் காலத்தை நிர்ணயிக்கும் தரம். அதுக்காக இன்னைக்கு எல்லா இடத்தையும் வேப்பமா ஆலமரத்தை வச்சு பஞ்சாயத்து பண்ணுங்க, அட்வொகேட்லாம் அங்கே வந்துட்டோம்னு சொல்ல வரல. கால சுழற்சியில வந்துட்டு இன்னைக்கு தான் நமக்கு நவீனம்னு ஒன்று புரிச்சுன்னு இருக்கிறோம். இந்த உலகம் 429 கோடி வருஷத்துக்கு முன்னால தோன்றி 39 கோடி வருஷங்களா உறுப்புகளை படைச்சி 17 லட்சம் வருஷத்துக்கு முன்னால மனித இன தோற்றத்தை உருவாக்கி கொடுத்திருக்கு. 17 லட்சத்தி சொச்சம் வருஷம் திரேதாயுகம், கிரேதாயுகம், துவபரயுகம், கலியுகம்னு 4 யுகங்களை போச்சான். இவங்களை துவர யுகம், கீரை யுகம் இப்படியெல்லாம் இன்னைக்கு கிண்டல் பண்ணின்னு இருக்காங்க. மொழி புரியாத தன்மை. இந்த திரேதாயுகம் என்பது உயிரின துவக்கங்கள்ல 72,000 மைல்கள் அடிப்படையாக கொண்டு பூமியுடைய அகண்ட நிலையில இருந்தது. அடுத்த நிலையில பூமி சுருங்கும் பொழுது 63,000 கிலோமீட்டர் நீர்ப்பரப்புகள் அதிகமாகுது. இன்னும் சுருங்கும் போது 54,000 கிலோமீட்டர்ல வரும் பொழுது பூமியுடைய நீர்ப்பரப்பு இன்னும் அதிகமாகுது. வெளியில இருந்த மலைகள் கடலுக்குள்ள முழுகுது. இன்னைக்கு கலியுகம் அப்படின்ற இடத்துல 45,000 கிலோமீட்டருக்குள்ள பூமி அடங்கி இருக்கு, நீர்ப்பரப்புகள் சுத்தி இருக்கு. இது 43 லட்சம் வருஷம் கழிச்சு இது திருப்பி திரேதாயுகம் வரும் பொழுது நீர்ப்பரப்புகள் விலகி பூமியுடைய மட்டம் மேட்டுப்பகுதி அடையும், கதிர்வீச்சுகளுடைய சாரம். அந்த கால எல்லைகளை கணித்த மா மேதைகள் எங்கே? இன்னைக்கு சேட்டலைட்டை பார்த்துட்டு அமெரிக்காக்காரங்க சொன்னாங்க, ஆப்பிரிக்காக்காரங்க சொல்லுவாங்க பழமொழி, காரைக்குடியார கூப்பிட்டாக, அவங்க கூப்பிட்டாக, இவங்க கூப்பிட்டாகன்னு. அந்த மாதிரி அவங்க கூப்பிட்டாக, அவங்க சொன்னாங்க, நம்ம இப்போ புலமையில் இருக்கிறோம். விஞ்ஞானத்துக்கு உட்பட்டதா பூமியுடைய சுழற்சி, பூமியின் அதிவேக சுழற்சி வானடுக்குகளை தாண்டினது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த சுழற்சியுடைய பாதை இந்த திசையில் இருக்கும்போது மழை பெய்யும், வெப்பச்சலனம் உண்டாகும், காற்று அதிகமாக இருக்கும்ன்றது கணக்கு, காலக்கணித கணக்கு. சில நேரங்களில் மேகமூட்டங்கள் போட்டும் போது சில மழைகள் கொட்டும். ஒரு சுழல் 6 நிலைகளில் இந்த பருவங்கள் அடிப்படையாக கொண்டு 4 நிலை இயக்கங்களை கொண்ட பூமி செயல்படுகிறது. கடக ரேகை, மகர ரேகை, அட்சய ரேகை, பூமத்திய ரேகை, 4 வகையான ரேகைகள். இந்த ரேகையுடைய பகுதி சூரியனை தாண்டி அந்த சனி கிரகத்துடைய நேர்பார்வையில வரும்பொழுது மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், சூரியனுடைய நேர்பார்வையில வரும்பொழுது வெயில் அதிகமாக இருக்கும். இப்படி ஒரு ஒரு சுக்கிரனுடைய பார்வையில வரும்பொழுது இதனுடைய தன்மைகள் இளவேநீர் காலங்களாக இனிமை மிகுந்ததாக இருக்கும். சில கிரகங்களுடைய புதன் சுக்கிரன் சேர்க்கையினால் வரும்பொழுது வசந்த காலங்கள் உண்டாகும். இப்படி காலங்களை ருதுக்கள்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. ருதுக்கள்ன்றது தமிழ் வார்த்தை.
ஒரு பருவமடைந்த பெண்ணை ருதுவடைந்தவள் தான் சொல்லுவாங்களே தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. ருதுன்றது சுத்த தமிழ் வார்த்தை. தமிழ் நம்ம மறந்துட்டு எல்லாத்தையுமே சான்ஸ்கிரிட்டா பார்க்க ஆரம்பிச்சு நாங்கள் தமிழர்கள்ன்றோம். அந்த தமிழர்களா அப்படின்னா தமிழர்களா கொலை பண்றோம். ஆக எதையுமே இந்த கால சுழற்சியை சரியாக கணக்கிட தெரிந்தால் ஒருவன் சிறந்தவனாக உலகத்துடைய இயக்கமாக அவர்களின் வழியாக இருப்பான். பஞ்சாயத்து மண்டபங்களில் ஆலமரத்துக்கு கீழே உட்காரும் பொழுது பஞ்சாயத்து சொல்றதுக்கும், அரச மரத்துக்கு கீழே இருக்கும்போது அறிவுரை வழங்கும் தான் பெரிய பெரிய மரங்களை தான் வச்சாங்க. அந்த அரச மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இந்த காலத்தில் இங்கே போனீங்கன்னா இது ஆகும் அப்படின்றத கணித்த பெரியவர்கள் எதன் மூலமாக தன்னை அறியும் தவ வித்தையின் மூலமாக தன்னை அறிவித்தார்கள், மக்களை பாதுகாத்தார்கள். இன்னைக்கு சேட்டலைட்டை நம்பி மழை வரும் வராது, வருமா வரும், ஆனால் வராதுன்னு ஒரு கிண்டல் பண்ணுவாங்க படத்தில். அந்த மாதிரி கதையாகி போச்சு நம்மளுக்கு. இன்னைக்கு அலாட்டு கொடுத்துட்டேன், பச்சை அலாட்டு கொடுத்துட்டேன், நீல அலாட்டு கொடுத்துட்டேன், என்னமோ சொல்கிறாங்க. சிரிக்க வேண்டியது தான். சிரிச்சுட்டு நம்மளும் பயந்து நடுங்கின்னு, ஐயோ மழை வந்துருமே, அரிசி வாங்கி வச்சுக்கோ, மூட்டை மூட்டையா காய்கறி வாங்கி வச்சுக்கோ, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கோ, கேஸை வச்சுக்கோ, எல்லாம் கெட்டுவிடும்.
அன்றன்றைய தேவைகளுக்கெல்லாம் எதுவுமே உபயோகப்படும். மாதத்துக்கு தேவையானது சேர்த்து வச்சுக்கலாம். பயந்து நடுங்கணும்னா இருக்கிறது போயிடும். அதனால் பயத்தை விலக்க, தன்னிறைவை அறிய, தன்னை தன் மக்களை பாதுகாக்க உதவுனா அது விஞ்ஞானம். விஞ்ஞானத்துக்கு மறுபெயர் சாஸ்திரம். சாஸ்திரம்னா விஞ்ஞானம். சம்பிரதாயம் என்பது நடைமுறைன்னு அர்த்தம். இதெல்லாம் போதும், மற்றதை பார்ப்போம். வணக்கம்.